நடிகர் ரோபோ சங்கர் இவரை யாருக்கு தான் தெரியாதுன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர், காமெடி ஆக்டர் நடிகர் ரோபோ சங்கர். இவருடைய மறைவு பார்த்திங்கன்னா யாருக்குமே ஏற்றுக்க முடியாத ஒரு மறைவுன்னே சொல்லலாம். இவரோட இறப்பு ரொம்பவே எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம். இவருடைய இறப்பு பார்த்திங்கன்னா ஏற்றுக்க முடியாத ஒரு இறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இவரை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ எல்லாரையும் வந்து சிரிக்க வச்ச ஒரு ஆள் இப்போ எல்லாரையுமே அழுக விட்டுட்டாருன்னு கூட சொல்லலாம். ரசிகர்களாகிய நம்மளுக்கே இப்படி இருக்குன்னா அவங்களுடைய மனைவி மக்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். ஆறுதல் கூட சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய காயங்கள் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய மகள் இந்திரஜா ரோபோ சங்கர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்காங்க அவங்க அப்பாவோட செல்ஃபி எடுத்து. இந்த ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கேப்ஷன் எழுதியிருக்காங்கன்னா, அப்பா அப்படின்னு போட்டு ஒரு ஹார்ட் எமோஜிஸ் போட்டு it's been three days without அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாரையும் நிறைய சிரிக்க வச்சது நீ தான்ப்பா, ஆனால் இப்போ எங்கள் எல்லாரையுமே ரொம்ப ரொம்ப அழுக வச்சதும் நீ தான்ப்பா. இந்த மூணு நாள் எனக்கு உலகமே தெரியலை, நீ இல்லாமல் நம்ம ஃபேமிலியை நாங்கள் எப்படி கொண்டு போக போகிறோன்னு தெரியல. பட் நீ எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். தம்பி இந்த மூணு நாளாக உன்னை ரொம்பவே தேடுறான்ப்பா. அண்ட் எஸ், கண்டிப்பாக நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் பிரதர்களோட மேலே ஹாப்பியாக தான்ப்பா இருப்ப. நீ சொல்லி கொடுத்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அண்ட் கண்டிப்பாக நான் உன்னோட பொண்ணுன்னு பேரை காப்பாற்றுவேன். அண்ட் உங்களை ரொம்பவே ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைப்பேன். Love you and miss you அப்பா. உங்களுக்கும் எனக்கும் ரொம்பவே பிடிச்ச ஃபோட்டோ இது. எல்லாருமே இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லுவாங்க அப்படியே உன் அப்பாவோட ஜெராக்ஸ்னு. I will always be like you அப்பா, with lots of love, missing and sorry, Indraja Robo Shankar. இந்த மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக வந்து எழுதி வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு படித்து பார்க்கும்போதே. நம்மளுக்கே இப்படி இருக்குன்னா அந்த பொண்ணோட மனநிலை வந்து எப்படி இருந்திருக்கும்? உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.